Hello everyone, Diwakar Raviram, SRIVAKAR Jobs and Edu welcomes you to this new video. இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா 12th exams எழுதிட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அடுத்து வந்து என்ன காலேஜ் ஜாயின் பண்ணலாம், என்ன கோர்ஸ் எடுக்கலாம், நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். பட் அதுக்கு முன்னாடி என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்றதை நீங்கள் வந்து கரெக்டாக தெரிஞ்சுக்கணும். ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்றப்போ பார்த்தீங்கன்னா டாப் ஆப்ஷன்ஸ் நீங்கள் போகணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த டாப் ஆப்ஷன்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா entrance exams வந்து எல்லா இடத்துலையும் இருக்குது. ஸோ அப்படின்றப்போ அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸோட அப்ளிகேஷன்லாம் எப்போ ஓப்பன் ஆகுது, க்ளோஸ் ஆகுதுன்றது நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஸோ ஆல்ரெடி நிறைய அப்ளிகேஷன் வந்து க்ளோஸ் ஆகிடுச்சு, நிறைய எக்ஸாம்ஸும் கூடவே கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ ரொம்பவே ஹை லெவலான எக்ஸாம்ஸு. ஸோ அதுக்கப்புறம் ரொம்ப காமனான ஆப்ஷன்ஸ் இருக்கக்கூடிய எக்ஸாம்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் ஓப்பனில் இருக்குது. அதாவது உங்களுக்கு தெரிஞ்ச JEE, NEET institutions நடத்தக்கூடிய VIT triple E, Amrita AEEE, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா BITSAT. So இந்த மாதிரியான ப்ரைவேட் ஆர்கனைசேஷன்ஸ் நடத்தக்கூடிய என்ட்ரன்ஸ் வந்து இன்னுமே ஓப்பனில் இருக்குது. அதே மாதிரி JEE and NEET இதுக்கான அப்ளிகேஷன்ஸும் ஓப்பனில் இருக்குது, நீங்கள் அப்ளை பண்ணலாம். JEE வந்து ஆல்ரெடி செஷன் 1 கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ செஷன் 2 வந்து அப்ளிகேஷன் ஓப்பனில் இருக்குது. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ எக்ஸாம்ஸ் டேட் வந்து உங்களுக்கு சீக்கிரம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அடுத்து வந்து நீட். ஸோ நீட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு May 5 தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம். ஸோ March 16 வந்து க்ளோஸ் ஆகிடுச்சு. அப்ளிகேஷன் வந்து ஆல்ரெடி கொடுத்த டேட்டோட எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா Amrita triple E. So Amrita A ட்ரிபிள்இன்னு சொல்லுவாங்க, AEEE 2024. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங், அமிர்தா யூனிவர்சிட்டியில் வந்து நீங்கள் இன்ஜினியரிங் படிக்கணும் அப்படின்னா இந்த என்ட்ரன்ஸ் எழுதினா மட்டும்தான் முடியும். இல்லை அப்படின்னா த்ரூ வந்து JEE marks வச்சும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் 1 வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க அமிர்தாவில். இப்போ ஃபேஸ் 2 எக்ஸாமுக்கான டேட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபேஸ் 2ஓட எக்ஸாம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு இப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் ஓப்பனில் இருக்குது. ஸோ நீங்கள் தாராளமாக இப்போ போய் அப்ளை பண்ணலாம். ஸோ அப்ளிகேஷன் காஸ்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1200 ருபீஸ் வந்து அப்ளிகேஷன் காஸ்ட். எப்போ வந்து இந்த எக்ஸாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா May 2லேருந்து 12th இந்த டைமுக்குள்ளே வந்து உங்களுக்கு இந்த எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ லாஸ்ட் டேட் அப்ளை பண்ணுறதுக்கு April 20 வந்து லாஸ்ட் டேட். ஸோ இன்னுமே டைம் இருக்குது. ஸோ நீங்கள் இன்ஜினியரிங் பார்க்குறீங்க, ஒரு டாப் காலேஜில் வந்து நல்ல இந்தியாவிலே ஒரு பெஸ்ட் யூனிவர்சிட்டியில் வந்து நீங்கள் இன்ஜினியரிங் படிக்கணும் அப்படின்னா ஸோ இந்த காலேஜில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ அமிர்தா வந்து பார்த்தீங்கன்னா NIRF ரேங்கிங்கில் சவுத் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா number 1 university in South India. So நீங்கள் சவுத் இந்தியாவில் நீங்கள் எடுத்து பார்க்குறப்போ பார்த்தீங்கன்னா வேறு எந்த யூனிவர்சிட்டியுமே பார்த்தீங்கன்னா இல்லை. ஸோ இவங்க அமிர்தா தான் பார்த்தீங்கன்னா நம்பர் 1ல் இருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா VIT triple E. So VIT ட்ரிபிள்இன்றது பார்த்தீங்கன்னா விஐடின்ற யூனிவர்சிட்டி கண்டக்ட் பண்ணக்கூடிய entrance exams. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா டாப் யூனிவர்சிட்டி தான். இது வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டு அமிர்தா இருக்குது. ஸோ இவங்க ரெண்டு பேருமே எப்போயுமே ஒரு காம்படிஷனில் இருப்பாங்க. ஒன்று அவங்க முன்னாடி வருவாங்க, இல்லைனா இவங்க முன்னாடி வருவாங்க. ஸோ அதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட ப்ரிஃபரன்ஸ் வந்து ரொம்பவே நிறையா இருக்குது. ஸோ அந்த என்ட்ரன்ஸோட லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மந்தோட முடியுது. March 31 exam close பண்ணுறாங்க அவங்க.
சாரி, ரிஜிஸ்ட்ரேஷன் க்ளோஸ் பண்ணுறாங்க. எக்ஸாம் டேட் வந்து டென்டேட்டிவாக ஏப்ரல் 90 to 30 சொல்லியிருக்காங்க. இப்போது உங்களுக்கு வந்து தெரியும், எலெக்ஷன் டேட்ஸ் வந்தனால மேபி கொஞ்சம் சேஞ்ச் ஆக சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ராப்பர் இன்ஃபர்மேஷன் ப்ரொவைட் பண்ணுவாங்க. ரிசல்ட் டேட்டும் கொடுத்துருந்தாங்க அவங்க. May 3 வந்து ரிசல்ட் வரும். ஓகேவா? ஸோ பேஸ்ட் ஆன் வந்து எக்ஸாம் டேட் மாறுறப்போ இதுவும் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதோட எக்ஸாம் ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்து 1350 வச்சுருக்காங்க. அமிர்தாவில் 1200, VIT triple வந்து பார்த்திங்கன்னா 1350. ஸோ இதெல்லாமே பார்த்திங்கன்னா நீங்கள் எதில் போய் அப்ளை பண்ணுறது இந்த மாதிரி ரொம்ப பயப்படணும் அவசியம் இல்லை. நீங்கள் ஜஸ்ட்டு aeee 2024, viteee 2024 அப்படின்னா ஸோ அந்த பேஜ் தான் வந்து உங்களுக்கு முன்னாடி வரும். ஸோ அதில் அதை ஓப்பன் பண்ணி நீங்கள் வந்து ஈஸியாக அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நீங்கள் போய் ப்ரௌசிங் சென்டருக்கு போகணும், அது மொபைலில் கூட அப்ளை பண்ணலாம். ஸோ பெட்டராக பண்ணணும்னா வீட்டில் கம்ப்யூட்டரோ லேப்டாப்போ வந்தது அப்படின்னா ரொம்பவே ஈஸியாகவே நீங்கள் அப்ளிகேஷன் கம்ப்ளீட் பண்ணிடலாம். அது எல்லாம் ஆன்லைன் பேமெண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதா டவுட் இருக்குன்னா நீங்கள் எப்போ வேணால் கேட்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய entrance exams வந்து ஆல்ரெடி வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. ஓகேவா? ஸோ நம்மளே வீடியோ நம்ம இப்போ கொடுக்குற டைமே ரொம்ப லேட்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் நிறைய எக்ஸாம்ஸை ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தது அப்ளை பண்ணியிருப்பீங்க, தெரியல அப்படின்னா ஸோ கொஞ்சம் மிஸ் பண்ணியிருக்க வாய்ப்பு. ஸோ இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா JEE அப்படின்ற ஒரு எக்ஸாம் எழுதுகிறாங்க. பட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் பார்க்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் நிறைய எக்ஸாம்ஸ் இருக்குது. அவங்களுக்கு இப்போது கொஞ்சம் ஃபெமிலியராக இருக்குது CUETன்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம் இருக்குது, அது கொஞ்சம் ஃபெமிலியராக இருக்கும் அவங்களுக்கு. பட் அதை தாண்டி நிறைய எக்ஸாம்ஸ் இருக்குது. அவங்க செப்பரேட் ஃபீல்ட் டிசைனுக்குள்ளே போனால் செப்பரேட் இருக்குது, மேனேஜ்மெண்ட்குள்ளே போகணும் அப்படின்னா அதுக்கு செப்பரேட்டான எக்ஸாம்ஸ் இருக்குது. ஸோ நிறைய entrance exams இருக்குது. ஸோ அதை பற்றி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு அவேர்னஸே கிடையாது. ஏதாவது இந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு.